Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்மளோட இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நேற்று நம்ம கொடுத்துருந்த அப்டேட் என்ன நடந்திருக்கு மார்க்கெட்டில் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலும் நேரடி பரிந்துரை, இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஷனை யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா ஓகேவா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து ஒரு அறிவுபூர்வமாக மட்டுமே பாருங்கள். ஸோ ஒரு எஜுகேஷன் பர்பஸ் மட்டுமாவே இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு டூல் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க இல்லை அப்படின்னா வேறு உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரை கேட்டுட்டு கூட நீங்கள் வந்து முடிவெடுங்க. ஓகே, ஸோ இது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம வந்து இந்த ஆப்ஷன் கால்குலேஷன், மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கோர்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த கோர்ஸ் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நிஃப்டியை பற்றி நம்ம வந்து ஒரு அனலைஸ் பண்ணியிருந்தோம் நேற்றுக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து என்னென்னா, இந்த ரேஞ்ச் வந்து 0.618 அப்படிங்கிறது வந்து ஒரு அப்சைட் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிஃப்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா அப்படின்னு நான் சொல்லியிருந்தோம். சொல்லிட்டோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து அப்படி கண்டிப்பாக வந்து போகணும் அப்படிங்கிறது கிடையாது. இது ஒரு கால்குலேஷன். ஸோ ட்ரேடிங்கில் நிறைய வகையான மெத்தட் இருக்குது. அதில் வந்து இந்த ஃபிப் மெத்தடு அப்படிங்கிறது, ஃபிபனாச்சி மெத்தடு அப்படிங்கிறதும் ஒன்று. ஓகேவா? ஸோ அதுபடி நம்ம பார்க்கும்போது இந்த ரேஞ்சஸ் வந்து ஒரு அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள ஒரு ஏரியா மாதிரி நம்ம வந்து இதை கன்சிடர் பண்ணியிருந்தோம். ஸோ மார்க்கெட் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன். ஸோ ஓப்பன்லேருந்து மார்க்கெட் டவுன் ஆகி கீழே வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நியரஸ்ட் எத்தனை பாயிண்ட் இதில் வந்து நமக்கு டவுன் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஓகே, ஒரு 152 பாயிண்ட். ஸோ 150 பாயிண்ட்னு வச்சுக்கோங்க. 150 பாயிண்ட் வந்து டவுனில் முடிஞ்சிருக்கு நிஃப்டி. ஓகே, ஸோ இப்போ நாளைக்கு என்ன நடக்கும்? ஸோ இது வந்து ஒரு ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஸோ நாளைக்கு என்ன நடக்குன்னா, என்ன வந்து ஒரு சப்போர்ட் சோன். இது வந்து நிஃப்டிக்கு வந்து ஒரு சப்போர்ட் சோன் மாதிரி ஆக்ட் ஆகும். அதாவது 25,350. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சோன் மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த லெவல் உடைக்கும் பட்சத்தில் கீழே இருக்கக்கூடிய இந்த 25,200 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது எல்லாமே ஒரு ப்ரிடிக்ஷன் தான். ஓகேவா? மார்க்கெட் வந்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத விட நீங்கள் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நிஃப்டி வந்து நமக்கு க்ளோசிங் கொடுத்துருக்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஸோ 350, ஓகேவா? ஸோ 25,350. ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம எடுக்காதுன்னா 25,400 அப்படிங்கிற ப்ரைஸ் தான் நம்ம எடுக்க முடியும். ஸோ 25,400 இல்லைன்னா 300, ஓகேவா? ஸோ எதுக்குமே நம்ம வந்து 25,400 அப்படிங்கிற ப்ரைஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதை எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த லெவல்ஸ்லாம் எப்படி வந்து நமக்கு மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணிச்சுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு 25,500. ஸோ இதுக்கு தான் இந்த லெவல்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 25,500 இது நம்ம கொடுத்துருந்த லெவல் வந்து 25,500 அப்படிங்கிறதுக்கான லெவல் கொடுத்துருந்தோம். அந்த இதில் வந்து ஒரு ப்ரீமியம் வந்து இந்த லெவலுக்கு மேலே போகுது அப்படின்னா அது வந்து அப்சைட், அதாவது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த லெவல் பார்த்தீங்கன்னா 64 ரூபா அப்படிங்கிறது அந்த லெவல். ஸோ 64 ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா அந்த லெவல் வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த லெவல் எல்லாமே ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்கும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ ரிவர்சல் லெவல் என்னென்னா 84, அப்புறம் வந்து 99, அப்புறம் வந்து லாஸ்ட்டு ஃபைனலாக 129 ரூபா. ஸோ இப்போ நமக்கு என்றைக்கு என்ன நடந்திருக்கு, கால் வந்து இந்த லெவலுக்கு கீழே, அதாவது வரும்போது கீழே இருக்கக்கூடிய லெவல் எல்லாமே மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அதுதான் நடந்திருக்கு இன்றைக்கி. ஆக்சுவலாக பார்த்தோன்னா கரெக்டாக பார்த்தோன்னா எக்ஸாக்டாக கீழே இருக்கக்கூடிய லெவல், ஸோ இந்த லெவல் எல்லாமே மார்க்கெட் வந்து தாண்டி கீழே வந்துருச்சு. அதே மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய எல்லா லெவலுக்கும் மேலே போய் மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான். ஸோ இப்போ நம்மளோட லெவல், அதாவது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு நம்ம கொடுத்துருந்த லெவல் எவ்வளோ அப்படின்னா 64 ரூபா. ஸோ இந்த 64 ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா அப்போ மேலே இருக்கக்கூடிய லெவல் எல்லாமே ஒரு ரிவர்சல் பாயிண்ட் மாதிரி நமக்கு ஆக்ட் ஆகும். ஸோ மார்க்கெட் நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் நம்ம கொடுத்துருந்த அந்த லெவல் எல்லாமே பர்ஃபெக்டாக மார்க்கெட் வந்து கரெக்டாக ரெஸ்பெக்ட் பண்ணி இது பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த லெவல். ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே, ஸோ இப்போ இங்கே லெவல் நம்ம எடுத்துருக்கிறோம். அதாவது என்னென்னா இந்த லெவலுக்கு மேலே இது வந்து ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம கால்குலேஷன் பண்ண லெவல். ஸோ இந்த லெவலுக்கு மேலே போகும்போது 137, ஓகேவா? ஸோ 137 ரூபாய்க்கு மேலே ஸோ ஒரு ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து இருக்குது அப்படின்னா அந்த ப்ரீமியம் மேலே இருக்கக்கூடிய இந்த லெவல் எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேலே இருக்கக்கூடிய லெவல் எவ்வளவு? 193, அப்புறம் வந்து ஃபைனல் வந்து 260. ஸோ இந்த 260, 193. அதே மாதிரி டவுன் சைடில் அந்த ப்ரீமியம் ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியம் வந்து கீழே வரும். ஸோ அப்போ அந்த கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கான டவுன் சைடில் இருக்கக்கூடிய ரிவர்சல் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 93 ரூபாயும் 60 ரூபா அப்படிங்கிற லெவல் வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா இது ரிவர்சல் ஆகிறதுக்கான இருக்கக்கூடிய லெவலாக இருக்கும். ஓகேவா? ஸோ மேலே இருக்கக்கூடிய லெவல் வந்து ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது மேலே இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணும். அதே மாதிரி கீழே வரும்போது கீழே இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாமே ரிவர்சல் பாயிண்டாக பாருங்கள். ஓகே, ஸோ இதுதான் 37, 137, 193, 260, அதே மாதிரி 93, 60. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ரிவர்சல் பாயிண்ட் மாதிரி இந்த 25,400 அப்படிங்கிற புட் ஆப்ஷன், கால் ஆப்ஷன் இந்த ரெண்டுக்குமே இது வந்து இந்த லெவல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா இதுக்கு மேலே இருந்தால் எப்படி இருக்குது, இதுக்கு கீழே இருந்தால் எப்படி இருக்குது, மார்க்கெட் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு பாருங்கள். முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம யூடியூப்பில் நிறைய நண்பர்களுக்கு வந்து நம்ம வேண்டுகோள் வைக்கிற விஷயமே இதுதான். ஸோ பார்க்குற எல்லா நண்பர்களும் லைக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து லைக் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு பூஸ்ட். ஸோ எனக்கு ஒரு எனர்ஜி ஏற்படுத்தின மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய லைக்கை வந்து கூச்சப்படாமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.